அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம இந்தியாவிலேருந்து தொடங்கினாலும் பிரதானமாக நம்ம காசாவிலேருந்து போயிடலாம். ஏன்னா நேற்று பிணைய கைதிகளோட நிலைமையை வெளியிட்டதுக்கப்புறம் நிறைய ரியாக்ஷன்ஸ், நிறைய சேஞ்சஸ், நிறைய மாற்றங்கள், நிறைய ஆதரவுகள், நிறைய எதிர்ப்புகள், நிறைய விதமான மாற்றங்கள் தெரிகிறது. அதனால் நம்ம பிரதானமாக அந்த டாபிக் பார்த்தலாம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் பார்க்கலாம். நம்ம சண்டேன்றதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். எக்ஸ்தல ஊடகத்துலையும் சரி, பத்திரிகையாளரும் சரி, கொஞ்சம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்தியா அமெரிக்காவுடைய விவகாரத்தில் ஆள் ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்லி, ஏற்கனவே கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் திடீர்னு ஏதாவது ஒரு கருத்தை அவர் காதுக்கு ரீச் ஆச்சுன்னா போதும், அவர் வேறு ஒரு பக்கம் வெடிச்சு எறிவார். நாளைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு என்ன வெடிச்சு எறிய போகிறாரு தெரியல. இன்றைக்கி சண்டேன்றனால கொஞ்சம் மனுஷன் ஓய்வு எடுத்துருக்கிறாரு, நாளைக்கு காலையில் தான் தெரியும். அதை தாண்டி எக்ஸ்தலத்தில் ஒரு சில பத்திரிகைகள்லாம் என்ன போட்டிருந்தாங்கன்னா, Middle East Middle Eastern affairs ஆக்சுவலாக ஃபாலோவர்ஸ் ரொம்ப லோ தான். என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, இவங்கெல்லாம் மிடில் ஈஸ்டனுடைய அஃபேர்ஸ்னால் அவங்க அந்த மாதிரி தலைமையகத்திலேருந்து அனௌன்ஸ் பண்ணாங்கன்ற மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. மிடில் ஈஸ்ட்லேருந்து இந்தியா வந்து ஓவராலாக பைலேட்ரல் அடிப்படையில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த விஷயத்தையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, எல்லா எக்கனாமிக் பாலிசியும் வந்து ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் பண்ணுறாங்கன்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை வச்சு நிறைய எக்ஸலத்தில் அடுத்தடுத்த பதிவுகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரியான பதிவுகள்லாம் வந்த உடனே எந்த ஒரு என்கொயரியும் பண்ண மாட்டாங்க. இந்த சர்வதேச ஒரு சில ஊடகங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா டப்புன்னு எடுத்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி அஃபீஷியல்ஸ் வந்து சொன்னாங்க, இந்தியா வந்து அமெரிக்காவை உதாசனம் பண்ண ஆரம்பிச்சாங்க. உடனே அவர்கிட்ட ட்ரம்ப்புக்கிட்ட போய் நீட்டுவாங்க. அவர் என்ன பண்ணுவார், ஆரம்பிச்சிருவார் உடனே. இது திங்கக்கிழமை இருந்து நடக்க போகுது. அது இல்லாமல் இன்னும் நம்ம என்ன க கன்க்ளூ ஒரு கன்க்ளூடு இல்லை கன்ஃபார்மாக நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, நேற்றைய ஆல்மோஸ்ட் ஐஎம்எஃப் வந்து இந்தியாவை சொல்லிட்டாங்க, உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமாக இந்தியா விளங்குவதாக சர்வதேச நாணய நிதியம் அறி அறிக்கை. மூன்றாவது ஆண்டாக ஜிடிபி ஆறு சதவீதத்திற்கு மேல் இருக்கும் பட்டியலை வெளியிட்டு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து பதிவுன்னு போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம ஆல்மோஸ்ட் தேர்டு பிளேஸுக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு இந்தியா, ஃபஸ்ட்டு அமெரிக்கா, அடுத்தது சீனா, அப்புறம் ஜெர்மனிக்கும் நமக்கும் தான் வந்து போட்டி. அப்போ அமெரிக்கா என்ன நினைப்பாங்கன்னா, ஆரம்பத்திலே கொஞ்சம் நெருங்கும் போதே தட்டி வச்சாதான் கரெக்டாக இருக்கும், சீனாவை வளர்த்து விட்டுட்டு இன்றைக்கி நம்ம கஷ்டப்படுறோன்ற ஒரு எண்ணமும் இந்த ஒரு ட தருணத்தில் உருவாக்கும். அதனால் கண்டிப்பாக அவங்க எட்டாம் தேதிக்கு மேலே ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. ஆனால் இதில் அவங்களும் சேர்ந்து தான் பாதிப்பாங்க. அதை பற்றி நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி நிறைய பேசலாம் நம்ம. ஏன்னா ஏன்னா அமெரிக்காவுடைய ட்ரெஸரி ஹெட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பெசட் அவர்கள் ஏற்கனவே இந்தியா வந்து ஒரு குளோபல் ஆக்டர்லாம் கிடையாது, ரொம்ப ஒரு தாக்கம்லாம் இருக்காதுன்னு சொன்னார். ஆனால் மறுபடியும் நினைவுபடுத்துகிறாங்க, நீ நினைக்கிற மாதிரி இந்தியா ஒரு குளோபல் ஆக்டர்னால் குளோபல் தாக்கம் இல்லை அப்படின்னாலும் அவங்களும் உங்களுக்கு கணிசமான அளவுக்கு ஏற்றுமதி செய்திருக்காங்க. ஏன்னா நம்ம ரஷ்யா கிட்ட வாங்கி இந்த ரிலையன்ஸ் நிறுவனமும் இன்னும் மற்றொரு நிறுவனமும் வந்து அமெரிக்காவுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கோம், அவங்க அதை வாங்கி மற்ற நாடுகளுக்கு அனுப்பியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதனால் உங்களுக்கும் சேர்த்து ஏதாவது பாதிப்புகள் வரும் என்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல முன்வைத்திருக்காங்க. பட் இன்னொரு விவகாரத்தை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த விவகாரம் அப்படின்னா ஈரான் விவகாரத்தில் நேற்று ஈரான் என்ன பண்ணாங்க, பாகிஸ்தானுக்குள்ளே போனாங்களா? பாகிஸ்தானுக்கு போயிட்டு பெசஸ்கியன் அவர்கள் வந்து பெரிய விசிட் பண்ணாங்களா? இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் அவங்களுக்கு என்ன தெரியுது? துருக்கி துருக்கி தான் மெயின் ஹப்பு, அசர்பைசான்லேருந்து கொண்டு வரக்கூடிய மிக ஹப்பு, பெரிய ஹப்பு. அங்கேருந்து இங்கே தெஹ்ரானுக்குள்ளே கொண்டு வராங்க. துருக்கியிலேருந்து இங்கே ஈரானுக்குள்ளே கொண்டு வரதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர். அது ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் கண்டிஷன் தான். ஈரானும் ஆல்மோஸ்ட் பாகிஸ்தானுக்கு எண்டு வரைக்குமே கொண்டு வந்துட்டாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி அறநூற்றி மூணு கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு கொஞ்சம் தான் டிஸ்டன்ஸ். ஆனால் பாகிஸ்தான் மட்டும் தான் ஆரம்பிக்காமல் இருக்காங்க. அது கடைசி இந்த இஸ்லாமாபாத் வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் கொண்டு வந்துட்டு பெரிய ஒரு பைப் லைனை உருவாக்குறாங்க. Pipe line and gas hub உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. பத்து பில்லியன் ப்ராஜெக்ட். இந்த பத்து பில்லியன் ப்ராஜெக்டில் ஆல்ரெடி ஈரான் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. சொல்கிற டைமுக்குள்ளார பாகிஸ்தான் ஃபினிஷ் பண்ணாதனால எங்களுக்கு கொடுக்க வேண்டிய அஞ்சு பில்லியன் கொடுங்கன்ட்டு ஏற்கனவே ஈரான் தரப்பில் ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க பாகிஸ்தான் மீது. அப்போ பாகிஸ்தான் இந்த பண்ணிடுறோம் அதை பண்ணிடுறோன்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சிட்டே இருக்கிறாங்க. பட் இன்றைக்கி போயிட்டு பெசஸ்கின் அவர்கள் கூட தட்டி விட்டு என்னப்பா பண்ணுற, சீக்கிரம் பண்ணி விடுப்பான்னாங்க. சரி அப்போ நினச்சிக்கிட்டு ஆஹா ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, ஆஹா சீனியர் கண்ணு வச்சுட்டாண்டி முடிஞ்சதும் கண்ணு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இந்த இடத்துல ஞாபகம் வந்தது. ரெண்டு இடத்துல ஞாபகம் வந்தது. இந்தியா மூன்றாம் இடத்துக்கு போகுதுன்னாங்கல்ல, அப்பயும் அந்த டைலாக் நினச்சிக்கிட்டேன், ஆஹா சீனியர் கண்ணு வச்சுட்டாண்டி உன் மேலன்னுவாங்கல்ல, அந்த டைலாக் இந்தியா மீதும் வந்தது. இப்போ ஈரான் மீது வந்துச்சு. நல்லா தானே உங்கள் கதை போயிட்டுருக்கு, ஏதோ அமெரிக்கா உங்கள் மேலே கரிசனம் காட்டிகிட்டு இருக்காங்களே, அப்படியே இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லையே, திடீர்னு என்ன எங்கள் சைடில் ஈரான்லாம் கூப்பிட்டு அக்ரிமெண்ட்லாம் போடுறீங்க, சரி வாங்க வாங்க நீங்களும் வந்து அந்த லிஸ்ட்டில் சேர்றீங்களா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்ட ஒன்று. இன்னொரு விவகாரத்தையும் பாகிஸ்தானுக்குள்ளே வந்து கையாண்டாங்க. என்னென்னா பலுச்சிஸ்தானில் வந்து பலுச்சிஸ்தான் லிபரேஷன் வந்து பெரிய அளவுக்கு டஃப் கொடுக்குறாங்க. தொடர்ந்து வாரத்துக்கு ஐந்தாறு இராணுவ வீரர்களை இழந்துகிட்டே இருக்காங்க. தொடர்ந்து நான் தான் அதை பற்றி பெரிய அளவுக்கு உங்ககிட்ட பதிவு இல்லை, ஆனால் அங்கே சம்பவம் நடந்துகிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கி பலுச்சிஸ்தானை வந்து எப்படி தனது கட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்காக இரண்டு முக முக்கியமான மீட்டிங் பாகிஸ்தானுக்குள்ளே நடத்துகிறாங்க. பலுச்சிஸ்தான் ஓரமாக தான் நடத்துகிறாங்க. அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் ஒரு ஒரு கூட்டமும், இன்னொரு கூட்டம் வந்து இந்த பக்கம் பாகிஸ்தான் இஸ்லாமாபாத் பக்கத்தில் நடத்துகிறாங்க. அந்த கூட்டத்தில் என்ன லக்ஸரி தொய்பானுடைய மிக முக்கிய நபரும் அப்புறம் ஜெய்சி முகமதனுடைய மிக முக்கியமான நபரும் ஒரு கிளையை ஒன்று ஆரம்பிக்க போகிறாங்க இன்றைக்கி பலுச்சிஸ்தானுக்குள்ளார. இந்த இரண்டு தீவிரவாத குழுக்களும் வந்து அங்கே கிளையை ஆரம்பிப்பதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, முள்ளு முள்ளால் தான் எடுக்கணும், அதனால் நம்மளும் இந்த தீவிரவாதத்தை ஆரம்பித்து விட்டோம்னா அங்கே நம்ம முடிச்சுக்கலான்றாங்க. இதுதான் பாகிஸ்தான் ஆரம்பத்தில் அங்கே தாலிபான்களை உருவாக்கி பெரிய பிரச்சனைக்கு உள்ளாச்சு. அதே மாதிரி இன்று பாகிஸ்தானே அமைதியாக இருன்னு சொன்னால் கூட இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில் இவங்க கட்டுப்பாட்டில் இல்லை, முழுமையாக பாகிஸ்தான் கட்டுப்பாடுக்கு அந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த மாதிரி தீவிரவாதிகளை வளர்த்தி விட்டு இருக்கிறது தான் பிரச்சனை. பட் இருந்தாலும் அங்கே பலுச்சிஸ்தானில் இப்படி ஒரு சூழ்நிலையை செய்திருக்கிறாங்கன்றதை ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். ஸோ இந்த தீவிரவாத குழுக்களை அங்கேயும் ஒரு டீமை உருவாக்கி நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்கோங்க, நாங்கள் சைலண்டு வேடிக்கை பார்க்குறோம், முடிஞ்ச அளவுக்கு அவங்க கதையை முடிக்கின்றாங்க. சரி, இது எந்த அளவுக்கு பாசிட்டிவாக அமையுன்னு நம்ம பார்த்துடலாம் நம்ம. ஏன்னா நம்ம அதுக்கு பின்னாடி இருக்கிற நிறைய கான்ஸ்பிரசி தியரி பேசியிருக்கோம் நம்ம. இப்போ நம்ம டைரெக்டாக எங்கே போகிறோம் அப்படின்னா ஹமாஸுடைய விவகாரத்தை பற்றி பேசிடலாம். இந்த வீடியோ பதிவு பாருங்கள். இன்றைக்கி ஆஸ்திரேலியாவில் பெரிய கூட்டங்க, மிகப்பெரிய ஒரு கூட்டம், மூணு லட்சம் பேர் கிட்டத்தட்ட. அந்த சிட்னியோட ஹார்பர் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க, அந்த ஹார்பர் பிரிட்ஜை வந்து கிராஸ் பண்ணியிருக்காங்க. மூணு லட்சத்துக்கு மேலே இருக்குன்றாங்க. இந்த அளவுக்கான ஒரு கூட்டம். இது எல்லாமே அங்கே பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய, காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் பட்னியால் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க இல்லையா, அந்த ஸ்டார்விங்க்கு எதிராக நடத்தப்படுகிற மிகப்பெரிய ஒரு போராட்டம். உணவுப் பொருட்களை உடனடியாக அனுப்ப வேண்டும், இஸ்ரேல் உடனடியாக தாக்குதல் நிறுத்த வேண்டும். காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாகவும் இந்த போராட்டம் பெரிய அளவுக்கு பார்க்க முடிந்தது. இங்கே இல்லை, ஜெர்மனியிலும் இந்த போராட்டம் நடந்தது. அப்புறம் லண்டன்லேயும் மிகப்பெரிய அளவுக்கான போராட்டம் நடந்தது. அதே லண்டனில் தொடர்ந்து இப்போ ஆளுகின்ற அரசாங்கம் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களாக இருக்கட்டும், இல்லை டேவிட் லாமியாக இருக்கட்டும், அவங்க இரண்டு பேர்த்துக்கு எதிராகவும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை பார்க்க முடிஞ்சது. இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். அதை கொஞ்சம் கையில் தள்ளி வந்தோம்னா வந்து பென்குவீர், இஸ்ரேலினுடைய இன்டர்னல் செக்யூரிட்டியினுடைய அமைச்சர் இருக்கிறார் இல்லையா, பென்குவீர் என்ன பண்ணிட்டார், இன்றைக்கி வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருக்கக்கூடிய அல்-அக்ஸா மாஸ்க் இருக்குல்ல, அல்-அக்ஸா மாஸ்க்குள்ளே அதிரடியாக உள்ளே நுழைஞ்சிட்டார். உள்ளே நுழைஞ்சி கொஞ்சம் ஆதி இதுன்னு பண்ணிட்டாங்க. பயங்கரமான எதிர்ப்பு. சவுதி அரேபியாலாம் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்காங்க. என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அங்கே, உங்களுக்கு என்ன அங்கே வேலைன்னு இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த அரபு தேசமும் வந்து கொஞ்சம் கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. ஹமாஸுமே எனக்கு விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அங்கே மாஸ்க்குள்ளே நுழையிறது ரொம்ப தப்பு, நீங்கள் தொலைஞ்சு தொடர்ந்து நுழைஞ்சிங்க அப்படின்னா எங்களுடைய விளைவுகள் இன்னும் வேறு மாதிரி இருக்குன்ற மாதிரியான எதிர்ப்புகளும் அங்கே பார்க்க முடியுது. ஐடிஎஃப் வந்து ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. சலால் அல்தீன் ஜரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹமாஸ்னுடைய டெப்டி கமாண்டரை நாங்கள் வந்து எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு வீடியோ பதிவு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதை தாண்டி உணவுப் பொருட்கள் அங்கே உள்ளே சென்று கொண்டிருக்கிறதா அப்படின்னா ஒரு பக்கம் அங்கே மக்களுக்கு அந்த தனியார் தொண்டு நிறுவனங்கள் உணவுகளை வந்து கொடுத்துட்ருக்காங்க, அந்த பதிவும் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் காசாவுக்குள்ளே வெஹிக்கிள் அனுப்புகிற பதிவுகளும் பார்க்க முடியுது. அதில் ஒரு சில ட்ரூப் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பட் இது பழைய பதிவுன்னு நினைக்கிறேன் நான், இருந்தாலும் தொடர்ந்து வைரலாக்கிட்டு இருக்காங்க. இல்லை ஒரு சிலர் வந்து இல்லை இல்லை இது வந்து இன்றைக்கி எடுத்த பதிவு தான் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. பட் காசாவில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இன்னும் யாரும் உறுதி செய்யாதனால, பட் ஆனால் அந்த பதிவை பாருங்கள், ஆனால் இது ரெண்டு மூணு நாளைக்குள்ளே நடந்ததான்றாங்க. ஸோ அங்கே உணவுப் பொருட்களும் உள்ளே கொண்டு போகிற பதிவும் பார்க்க முடியுது. அதே மாதிரி மொரோக்கோ என்ன பண்ணிட்டாங்க, நேற்று இஸ்ரேல் வழியாக உணவு வந்து காசாவுக்குள்ளே அனுப்புனாங்க. அது இல்லாமல் இன்றைக்கி மூன்று விமானங்கள் aircraft, C one thirty aircraft, அங்கே இஸ்ரேலுக்கு மேலே பறந்து பெரிய அளவு காசாவுக்குள்ளே உணவுகளை இறக்குனாங்கன்றதை பார்க்க முடியுது. காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அல்ஜசீரா போன்ற பத்திரிகையாளர்கள் என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்த புகைப்படத்தை பகிர்ந்து உலக அதாவது பட்னின்றது வந்து மக்களுக்கெல்லாம் ஒன்று தான், வெதர் அது பாலஸ்தீனமாக இருந்தாலும் சரி, அது ஜியூஸாக இருந்தாலும் சரி, இரண்டு தரப்புலையும் பட்னியில் இருப்பது என்பது ரொம்ப தவறான விஷயம். அதனால் நாங்கள் இஸ்ரேலுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்குறோம், ஒரு கோரிக்கையும் வைக்கிறோம், உடனடியாக காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே நெதன்யாகு அவர்கள் வந்து உணவுகளை அனுமதிக்க வேண்டும். ரெண்டு புள்ளி நாலு மில்லியன் ஆஸ்ட்ரேஜியஸ் வந்து பாலஸ்தீனம் வந்து ஆஸ்ட்ரேஜியஸாக அவங்கக்கிட்ட இருக்காங்க, பிணைய கைதிகளாக நீங்கள் வச்சுருக்கீங்க, அவங்களுக்கான உணவுகளை வந்து நீங்கள் கொடுக்க வேண்டும்ன்றாங்க. சரி, காலையிலிருந்து இன்னொரு பத்திரிகை கூட பார்க்க முடிஞ்சது. கிட்டத்தட்ட ரெட் கிரசன்ட் போன்ற தனியார் தொண்டு நிறுவனங்கள் இருக்குது இல்லையா, துருக்கியினுடைய தொண்டு நிறுவனங்கள். இந்த ரெட் கிரசன்ட்டுக்கிட்ட நெதன்யாகு அவர்கள் வந்து ரெக்வஸ்ட் வச்சார், கூடிய சீக்கிரமாக அவங்க ஆஸ்ட்ரேஜியஸுக்கு வந்து உணவு கொடுக்குற வழியை பாருங்கள், அந்த உணவு வந்து சீக்கிரமாக கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் அந்த உணவு கொடுக்குற வீடியோவில் கூட நான் ஒரு கான்ட்ரவர்சி என்னால் பார்க்க முடிஞ்சது. உணவு கொடுக்குற ஹமாஸ் இருக்காங்களா, அவங்களோட கை வந்து நல்லா திடகாத்திரமாக தான் இருக்குன்றதை நான் பார்க்க முடியுது. அதாவது எல்லாத்துக்கும் உணவு கிடைக்கலன்னா இல்லை, ஹமாஸுக்கு வந்து உணவு கிடைச்சிருக்குன்றது அந்த கை வந்து நல்லா அவங்க இவங்களே வெளியிட்ட வீடியோ பதிவு தான் திடகாத்திரமாக தெரியுது. ஒன்று ஒரு சிலர் உங்களுக்கு தோணும், உனக்கு எல்லாத்துலேயும் குற்றம்தான்யா, எல்லாமே உனக்கு குற்றமாக தான் தெரியும், அங்கே மக்கள் உனக்கு பாதிக்கப்படுறது தெரியலையா அப்படின்றது ஒரு சிலர் வந்து என் மீது விமர்சனத்தை தூவுகின்றது தெரியுது. ஏனோ த டக்குன்னு என் கண்ணுக்கு தோணுச்சது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பெரிய அளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்றது அடுத்தடுத்து வீடியோ பதிவுகளாக வந்தாலும் இந்த பக்கம் இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நான் உணவுகளை வந்து உள்ளே கொடுத்துட்டு தான் இருக்கோம், இப்போல்லாம் வந்து பெண்டிங்கே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இப்போ ஆஸ்ட்ரேஜியஸோட நிலைமையை பார்த்ததுக்கப்புறம் சீக்கிரமாக உணவுப் பொருட்களை கொண்டு போய் சேர்த்தணுன்ற முடிவில் இஸ்ரேல் இருப்பதாக சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னென்னா, இந்த ரெட் கிரசன்ட்டுக்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சாங்கல்ல, நீங்கள் போயிட்டு உணவு சேர்க்குற வழியை பாருங்கன்ட்டு. ஆனால் இன்றைக்கி என்னாச்சுன்னா, கான் யூனிஸ் பகுதியில் ரெட் கிரசன்ட் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு தாக்குதல், மூன்று பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. இன்றைக்கி தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க ரெட் கிரசனுடைய அமைப்பு. இப்போ இந்த தாக்கல் நடத்தினதுக்கப்புறம் அவங்க இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவாங்களா அப்படின்றது என் மனசுக்குள்ளே வந்துருச்சு இந்த இடத்துல. ஏன்னா தாக்குதலும் நடத்துகிறீங்க, எங்கள் மக்களை கொல்லவும் செய்கிறீங்க, நாங்கள் தான் போயிட்டு அந்த இடத்துல உணவு கொடுக்கறது சரி பார்க்கணுமா அப்படின்ற ஒரு மனசுக்குள்ளே தோணி இருக்குமோ அப்படின்னு வந்தது. அந்த ஆஸ்திரேலியாஸோட புகைப்படமும் வீடியோ பதிவு வந்ததுக்கப்புறம் அவரே அவரோட சவக்குழியை தோண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவரை ப்ரெஷர் பண்ணி தோண்ட வச்சது. அப்போ அவரோட நிலைமையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் இஸ்ரேல் தரப்பில் நாங்கள் இன்னொரு நாசிக்கில் வந்து பார்க்குறோம், இதே மாதிரி தான் ஜெர்மனியில் எங்களை நாசிக்கில் வந்து கொன்னாங்க, அதை வந்து அதனோட நினைவுபடுத்திட்டு நீங்கள் உங்களை கண்டிப்பாக இஸ்ரேல் வந்து சும்மா விடாதுன்ற மாதிரி இந்த பக்கம் வந்து இஸ்ரேல் தரப்பில் ஒரு கோபமான பதில்களை பார்க்க முடியுது.
இன்னும் ஒரு சில அமைச்சகம் சார்பாக, குறிப்பாக எஸ்டோனியானுடைய பார்லிமெண்ட்னுடைய கமிட்டி என்ன சொன்னாங்கன்னா, the barbarity of Hamas make it impossible for Estonia and like minded countries to recognise Palestine. இந்த மாதிரியான செயல்களை செய்கின்ற ஹமாஸுக்கு வந்து இம்பாசிபிள், கண்டிப்பாக நாங்கள் வந்து பாலஸ்தீனை வந்து ரெகனைஸ் பண்ண மாட்டோம், நாங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக நிற்போன்ற மாதிரி இன்றைக்கி திடீர்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஐரோப்பா நாடுகள் ஒன்றாக இணைந்தாங்க, அப்போ எஸ்டோனியாலாம் ஆதரவு தெரிவித்தாங்க. பட்டு இப்போ நாங்கள் வாய்ப்புகள் இல்லைன்றாங்க. அப்புறம் உக்ரைனுடைய ஃபாரின் அஃபேர்ஸ் வந்து ஹமாஸுடைய இன்ஹியூமன் ட்ரீட்மெண்ட்டு ஹாஸ்டேஜஸ்க்கு இந்த அளவுக்கு ரொம்ப இருக்காங்கன்னு சொல்லிட்டு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. உடனடியாக உணவுகளை கொடுக்க வேண்டும்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. காசாவுக்குள்ளே மக்களுக்கு உணவுகளை கொடுக்கணுன்றாங்க. பரவாயில்ல, கருத்து சொல்கிற அளவுக்கு உக்ரைன் பெரிய அளவுக்கு உயர்ந்து நிற்கிறாங்களே அப்படின்னு நானும் அப்படி பார்த்தேன். நான் சரி ஓகே, நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா இங்கே எல்லாமே கரெக்டாக இருப்பாங்க நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன் நான். அடுத்தது இங்கே இந்த ஒரு வீடியோ பதிவு வந்ததுக்கப்புறம் காலைல வரைக்கும் ஒரு மாதிரி சொன்னார். பட் இப்போ என்ன சொன்னார்னா, ஹமாஸ் உடனடியாக ஆயுதங்களை போடணும், இனி உங்களுக்கு அங்கே வேலை கிடையாது, அரசியலும் சரி அரசாங்கத்திலும் சரி ஒன்று உங்களுக்கு வேலையே கிடையாது, அதை நாங்கள் உறுதி செஞ்சே தீருவோம்னு மனுஷன் திடீர்னு மாற்றிருக்கிறார். நேற்று நேற்று இல்லை, நீங்கள் மதியம் வரைக்குமே அதான் சொல்லிகிட்டு இருந்தார். உங்களுக்கு காலைல கூட ஆர்கே சேனலில் கூட சொன்னேன்ல, ஏன்னா நீங்கள் ஆஸ்ட்ரேஜியஸ் பிடிச்சி வச்சிருக்கிறது ரெண்டு ஆஸ்ட்ரேஜியஸும் ஒன்று தான், ஹமாஸ் பிடிச்சி வச்சிருக்கிற ஆஸ்ட்ரேஜியஸும் சரி, நீங்கள் விசாரணை கைதிகளாக கொண்டு போய் வச்சுருக்கீங்களே அதுவுமே ஒன்று தான்ற மாதிரிலாம் விமர்சனம் கொடுத்தாரு. திடீர்னு இன்றைக்கி ஹமாஸுக்கு எதிராக வந்து பேசியிருக்கிறார். குறிப்பாக அந்த வீடியோ பதிவு வந்ததுக்கப்புறம் ஹமாஸுக்கான எதிர்வினைகள் கொஞ்சம் இஸ்ரேலுக்கு ஆதரவு பெற்ற நாடுகள்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி ரியாக்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் பாலஸ்தீனத்தை உருவாக்கணுன்ற கோரிக்கையில் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த சிரியாவுக்குள்ளார இந்த ட்ரூசின மக்களுக்கு கொஞ்சம் எதிர்த்து அந்த அஸ்வைடா பகுதியை இன்னும் அந்த ட்ரூசின மக்கள் அவங்க கண்ட்ரோலில் தாங்க இருக்குது. சிரியா இராணுவம் இன்னும் உள்ளே நுழைய முடியல. ஆனால் அதை அப்படியே கண்டுக்காமல் விட்டுருந்தாங்க. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, பெரிய இராணுவத்தை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க சிரியா இராணுவம் மறுபடியும். இந்த இராணுவத்தில் இங்கே துருக்கிக்கு சம்மந்தம் இருக்குன்றாங்க. துருக்கியினுடைய வெஹிக்கிளும் ஃபுல்லாக கொண்டு வந்த மாதிரி தெரியுது. இவங்க மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ட்ரூசின மக்கள் வந்து அதை தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. மறுபடியும் இவங்க சு சுட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை இஸ்ரேல் இராணுவம் வந்து தாக்கல் நடத்தின மாதிரி வீடியோ பதிவும் சொல்கிறாங்க. நான் நினச்சிட்டேப்பா நல்லா தானே நீங்கள் கோட்டசாமிங்களே, எல்லாமே குட் பாய்ஸாக மாறினீங்களே, மறுபடியும் அந்த பகுதியில் கிளம்பிட்டீங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். சிரியாவில் அந்த அஸ்வைடா பகுதியில் மறுபடியும் ட்ரூசின மக்களுக்கும் அல் ஜுலானி அரசாங்கம் எஸ்டிஎஸ்க்கும் மறுபடியும் பிரச்சனை கிளப்பியிருக்காங்க. பட் இது பெருசாக விரிவடையுதா இல்லை கூல் டவுன் பண்ண போகிறாங்களான்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய விஷயம். பட் இந்த தடவை அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, கூல் டவுன் பண்ணாமல் கொஞ்சம் விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. ஏன்னா எப்போ இவங்க ரஷ்யா கிட்ட போயிட்டு கொஞ்சம் ஒட்டு உருவாடி கெக்க பொக்குன்னு சிரிச்சிட்டு வந்தாங்களோ அப்பயும் அவங்களை கொஞ்சம் விட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியதான் எண்ணம் இப்போ அமெரிக்காவுக்குள்ளே வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். இனி வெயிட் அண்ட் சி, திங்கக்கிழமை என்ன நடக்க போதோ தெரியல. மறுபடியும் முதல்ல இருந்தால் முடியலன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். இப்போ நேராக நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். என்னென்னா இன்றைக்கி காலையிலேருந்து ரஷ்யாவை திணற திணற அவங்களுடைய எண்ணெய் கிணறுகள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. இங்கே ஏரோ மார்க் மாதிரி போட்டிருக்கு பாருங்கள், ஜார்ஜியாவுக்கு மேலே. அங்கேயும் அந்த கருங்கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எண்ணெய் கிணறுமே அடுத்தடுத்து தாக்குதல். சோச்சி ஏர்போர்ட்டுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான எண்ணெய் குடோன்கள் எல்லாமே அழிச்சிட்டாங்க. அங்கே விமான நிலையமே தடுமாறிட்டுருக்கு எண்ணெய் இல்லாமல் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. பற்றி எரிந்த தீ இன்னுமே அடக்க முடியல. உங்களுக்கு அடுத்த வரைபடத்தை கூட காட்ட விரும்புகிறேன் நான். இந்த வரைபடத்தில் இங்கே மேலே மாஸ்கோ நோக்கி போகிறத கூட பெருசாக இது பண்ணிட்டாங்க. பட் கீழே பாருங்கள், இந்த செங்கடல் பகுதி ஓரமாக கிரிமியா பகுதியை சுற்றி ஒரு தாக்குதல், அதுக்கப்புறம் அதுக்கு கீழே சோச்சின்னு இருக்குது பாருங்கள். அந்த சோச்சியில் அங்கே விமான நிலையம் இருக்குது அட்லர்னு சொல்லிட்டு, அங்கேயும் அதுக்கு கீழேயும் அந்த ட்ரோன் தாக்குதல். ஒட்டு மொத்தமாக தொண்ணூற்றி மூணு ட்ரோன்களை அனுப்பியிருக்காங்க. அதில் ரஷ்யா தரப்பில் என்ன தான் நாங்கள் சுட்டு வீழ்த்தின்னு சொல்லப்பட்டிருந்தால் கூட எண்ணெய் கிணறுகள் பற்றி எரிந்து கொண்டிருக்கிற பதிவுகளையும் பார்க்க முடியுது. இன்னொரு விவகாரத்தையும் பார்க்கலாம் நாம். போலந்து வந்து எல்லா வகையிலும் இன்றைக்கி ரொம்ப கர்வமாக சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த ஐரோப்பா யூனியன்லேயும் வார்ஷோ தான் மிக ஸ்ட்ராங்கான ஒரு ஆர்மியை வந்து வளர்த்திருக்கோன்னு இருக்காங்க. நூற்றி எண்பது சவுத் கொரியானுடைய கே டூ டேங்க்கு அறுபத்தி ஒன்றுக்கு மேலே நாங்கள் போலந்திலே அசம்பிள் பண்ண போகிறோம். தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி முப்பதில் ஆயிரத்தி நூறு டேங்கை உருவாக்க போகிறாங்க. ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே, இத்தாலி இதெல்லாம் கம்பைண்டாக. ஸோ பெரிய ஒரு திட்டத்தில் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பதில் நம்ம வெயிட் அண்ட் சி. அதே போல் உக்ரைன் வந்து அமெரிக்கா கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா, எப்போ அவங்க உங்களையே பார்த்து நாங்கள் அணுகுண்டு போட்டுருவோம் அதனால் அப்படின்னு மிரட்டுறாங்களோ, நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பொருளாதார தடை போடுங்க, ரஷ்யானுடைய எக்கானமியை சீரழிச்சிருங்க, கொஞ்சம் வாங்க கமான், கொஞ்சம் சீக்கிரமாக கொஞ்சம் வாங்க அமெரிக்கா, பத்து நாளாக டைம் கொடுக்காதன்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ரஷ்யாவில் நடந்த மூன்று நிகழ்வுகள். ஒன்று வந்து மட்ஸ்லைடு மாதிரி. மட்ஸ்லைடு எங்கே நடந்ததுன்றதுக்கான வரைபடத்தையும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பகுதியில் பெரிய ஒரு மட்ஸ்லைடு, அதுக்கப்புறம் ஃப்ளட்டு. கடந்த ஒரு பதினஞ்சு நாட்களாகவே ரஷ்யாவில்னா பெரிய அளவுக்கான மழை பாதிப்பு. மழைனா ஃபுல்லாக மழை. அப்புறம் திடீர்னு எர்த்குவாக் வந்து அவங்களுடைய சப்மரீன் பாதிக்கப்பட்டது. அப்புறம் இன்னொன்று பார்த்தோம்னா அந்த மட்ஸ்லைடு. அது இல்லாமல் இப்போ இப்போ ரொம்ப ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்பு வரைக்குமே எரிமலை ஒன்று வெடிக்காமல் இருந்து திடீர்னு இன்னைக்கு வெடித்து சிதறி இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ரஷ்யாவை சுற்றி இருக்கிற நிகழ்வுகள். ரஷ்யாவுடைய ஒரு பாசிட்டிவான நியூஸ் என்ன அப்படின்னா, கேன்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் வந்து எம்ஆர்என்ஏ தடுப்பூசிகள் இருக்கான். அந்த தடுப்பூசியை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்டோபர்லேருந்து போட ஆரம்பிக்கிறாங்களாம் ஃப்ரீயாகவே. ஃபஸ்ட்டு ரஷ்யனுடைய சிட்டிசனுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் முதல்ல போட ஆரம்பிக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். ஃபைனலாக ஒரு வீடியோ பதிவோடு முடிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு சீனா அன்றைக்கி வெளியிட்டது. இனி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலிமா நாங்களாம் உள்ள நுழைய மாட்டோம், எங்கள் ரோபோட்டே போதும், சம்பவ இடத்த நொறுக்க போகணுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சம்பவ இடத்த நொறுக்க போகிற அந்த வீடியோ பதிவு பாருங்கள், அதுதான் பெரிய திட்டத்தில் இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, ஓகே, இதெல்லாம் வீடியோ பதிவுக்கு நல்லாகும். பட் போர்க்களத்தில் இன்னும் வருகின்ற காலங்களில் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ளாரியே நீ மனிதனுக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாம் இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலிமா ரோபோ உள்ள விட்டுற வேண்டியது தான் இல்லை, அந்த மாதிரியான யுத்தக்களம் வந்து விடும்னு நினைக்கிறேன் நான். ஸோ பார்க்கலாம். அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மனிதர்களுக்கு பாதிப்பு இல்லாத எந்த ஒரு போருமே பிரச்சனையே இல்லை. பார்க்கலாம், நடத்த நடத்தட்டும். இருந்தாலும் சீனானுடைய பதிவு ரொம்ப எனக்கு நம்பிக்கை இல்லை. பட்டு தைவான் நம்புகிறாங்க, அமெரிக்கா போன்ற ஊடகங்கள் நம்புகிறாங்க. அவங்களுக்கு நம்பினா தான் சோறுன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க நம்பட்டும் நம்ம. சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.